Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், தமிழிய சிந்தனையாளர் குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மாநில கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தியிருக்கு. ஏற்கனவே சொன்னாங்க, புதிய கல்விக் கொள்கையே எதிர்க்கிறாங்க, அதே சமயம் எங்கள் மாநிலத்துக்கான கல்விக் கொள்கைங்கிறாங்க. ஏற்கனவே எங்கள் ஸ்டேட் போர்டுக்கு ஒரு கான்செப்ட் இருக்குது, சிபிஎஸ்சி ஒரு கான்செப்ட் இருக்குது, இது போக மெட்ரிக் இருக்குது, இது போக இன்டர்நேஷ்னல், அது அவங்க வசதிக்கு ஏற்ப அதெல்லாம் படிக்க வச்சுக்கிறாங்க. மாநிலத்துக்கென்று தனியாக கல்விக் கொள்கை அப்படின்னு நீங்கள் வைப்பது தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிரான ஒரு அரசியல் நிலைப்பாடா, இல்லை ஒரு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தனியாக ஒரு கல்விக் கொள்கைன்னு ஒன்று வேணும்னு நினைக்கிறீங்களா? அது ஒரு போதாமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறீங்களா?
இல்லை, அதாவது தேசிய புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்றிய அரசு கொண்டு வந்தது அரசியல் நிலைப்பாடு. அதுக்கு பின்னால் ஒரு பெரிய ஒரு மொழி அரசியல் இருக்குது, ஒரு ஆதிக்க அரசியல் இருக்குது. ஏன்னா அது ஏதாவது முதல்ல கொண்டு வந்தது இந்தியை படிக்கணும்னாங்க, தாய்மொழி படிக்கணும், ஆங்கிலம் படிச்சு இந்தியும் படிச்சாகணும்னாங்க. தமிழ்நாட்டில் கடும் வரைவு அறிக்கையை பார்த்த உடனே ஒரு எதிர்ப்பு புறப்பட்ட உடனே ஏதாவது ஒரு இந்திய மொழி படித்தா போதும் அப்படின்னு. ஏதாவது ஒரு இந்திய மொழி படிக்கணும்னா என்ன இருக்கும், எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு மொழி படிக்கணுன்றான். ஆள் இருக்குமா? அதை வந்து இந்திய மறைமுகமாக திணிக்கிறது தான், இந்திய ஆதிக்கத்தையும் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு தான். அதுதான் வந்துட்டு அடுத்தது அது ஒன்று. அதில் முக்கியமாக வந்து இந்தி மறைமுகமாக இந்தி திணிப்பு, அது ஒரு பக்கம். ரெண்டாவது நம்ம எட்டாவது வரைக்கும் இப்போ வந்து தேர்வு உண்டு ஒழிய ஆல் பாஸ், எல்லாரும் பாஸ் போட்டுருவாங்க எட்டாம் வரைக்கும்.
அது எம்ஜிஆர் பீரியடில் கொண்டு வந்ததா
கலைஞர் கொண்டு வந்தார். அது என்னன்னா, இந்த லைசன்ஸுக்கு வந்து எட்டாம் கிளாஸ் படிச்சிருந்தா தான், பாஸ் பண்ணியிருந்தா தான் லைசன்ஸ் கொடுப்போம், டிரைவிங் லைசன்ஸ்னு சொல்லி ஒன்றிய அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டாங்க.
ஆல் பாஸ்? சரி,
ஏதோ படிக்கலனாலும் நாலாவது அஞ்சாவது படிச்சிருந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், ஒரு லைசன்ஸ் வாங்கிட்டு லாரி ஈரி ஓட்டி புழைச்சிக்கிட்டு இருந்தான். அதையும் கெடுக்கிறானேன்ட்டு எட்டாவது வரைக்கும் ஆல் பாஸ்ன்ட்டார். அப்படியே ஒரு லைசன்ஸ் வாங்கிட்டு போட்டோம் அவன் அப்படின்னு. அது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து ஃபெயில் ஆகிட்டுன்னு வச்சுங்க, கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகிட்டா அதுக்கப்புறம் படிப்பு ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க.
ஆமாம், இந்த வருஷம் படிப்பு பணம் போச்சு, நீ அடுத்த வருஷம் வேற போக போறியா அப்படின்னு.
பணமே இல்லை, இலவச கல்வி தான். ஃபெயில் ஆகிட்டேன்னு சொன்னால் என்ன பண்ணாங்க, படிப்பு உனக்கு தான் படிப்பு வரல, போய் மாடு மேய் போ, அதை பண்ணு இதை பண்ணு எதையாவது சொல்லி இது மாதிரி வேலைக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க.
நம்ம நம்ம கடையில் போய் உட்காரு.
கடையில் உட்காரு, ஏதாவது வேலைக்கு அனுப்பி விட்ருவாங்க ஒழிய அப்போ அந்த குழந்தை இதெல்லாமும் கிடையாது இல்லை, குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்புன்றதெல்லாம் அப்போ அந்த விழிப்புணர்வும் கிடையாது.
இப்போ பதினாலு வயசு அதெல்லாம் இல்லையா?
ஆமாம், அப்போல்லாம் கிடையாது. அப்போ இதெல்லாம் வந்ததே உங்களுக்கு வந்து தொண்ணூற்றி மூணில் தான் அந்த இதை தீவிரமாக கொண்டு வந்தாங்க. தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணில் தான். அது மாதிரிலாம் கிடையாது. அதனால் வந்துட்டு அந்த விழிப்புணர்வும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எல்லாம் பண்ணால் வேலைக்கு அனுப்பிச்சி விட்ருவான். அதனால் என்ன பண்ணார், ஆல் பாஸ்ன்னு போட்டு விட்டா ஃபெயில் ஆகிட்டா உனக்கு படிப்பு வரலன்னு சொல்ல மாட்டான் பாருங்க. அதுக்கு அது ஒரு காரணம். அது கொண்டு வந்து இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, மூன்றாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு, இப்போ எஸ்எல்சியில் பண்ணுற மாதிரி டென்த்துக்கு பண்ணுறாங்களா அது மாதிரி ஐந்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்புலும் பொதுத் தேர்வு.
ஐந்தாம் வகுப்பு
மூணாவது வயசுல அவனுக்கு என்னங்க மூக்கு சிந்த கூட தெரியாது, போட்டு சட்டை கூட டயர் மேலே தூக்கி போட்டு இப்படி இப்படி இழுத்து விட்டுட்டு கிடப்பானுங்க. அந்த வயசுல அந்த பையனுக்கு போய் நீங்கள் அரசு பொதுத் தேர்வு வச்சா என்ன எழுத தெரியும்? படி மெதுவாக பார்த்தீங்கன்னா படிக்கவே மாட்டாங்க சில பசங்க. ஆனால் ஒன்பதாவது பத்தாவது போனால் நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவான்,
ஆமாம் ஆமாம், ஒரு பொறுப்பு, ஒரு ஒரு பக்கம் வரும்.
பொறுப்பு வரும். அப்போ தான் புரியும், படித்தாதான் அந்த உலகத்தில் நமக்கு மரியாதை, படித்தா தான் நல்ல நிலைமைக்கு போகலாம், நல்லா கஷ்டப்படணுன்றது அப்போ தான் புரியும். அந்த பசங்களை போய் நீங்கள் மூணாவது படிக்கிற போய் பரி பரீட்சை எழுது, பாஸ் பண்ண, இவ்வளோ மார்க் வாங்கினா பாஸ் பண்ண சொன்னால் அது என்ன, அவனை ஃபெயில் ஆக்கிட்டீங்கன்னா அதோடு அவனை படிக்க வைக்க அனுப்ப மாட்டாங்க. இப்போ என்னாகும், இடைநிற்றல், ஒரு ஃபில்டர். மூணாம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு ஃபில்டர், அடுத்த ஃபில்டர் அஞ்சாம் கிளாஸ் படிக்கும்போது, அப்புறம் எட்டாம் கிளாஸ் போது படிக்கும் போது ஃபில்டர். ஆக மொத்தத்தில் நூறு பேர் சேர்ந்திருந்தா ஒன்பதாம் கிளாஸுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர் தான் இருப்பான். மீதி ஐம்பது பேர் வீட்டுக்கு அனுப்பிச்சிப்பீங்க. ஆ படிக்கல, அவன் என்ன பண்ணா நீங்கள் உடனே அதுக்கப்புறம் தான் விஸ்வகர்மா திட்டம், நீ வா எங்கிட்ட வா, நான் உனக்கு கடன் கொடுக்குறேன், நீ போய் உங்கள் அப்பா அம்மாட்ட செருப்பு தைச்சானா நீ போய் செருப்பு தையி, உங்கள் அப்பா அம்மாட்ட முடி வெட்டினாங்களா அங்கே போய் முடி வெட்டு, இந்த வேலையை செய், நான் ஒன்றரை லட்சம் கடன் கொடுக்குறேன். இந்த குலக்கல்வி திட்டத்தை மறைமுகமாக திணிப்பதற்கான ஒரு முயற்சி தான் இந்த புதிய கல்விக் கொள்கை. அதுதான் முதலமைச்சர் ஏற்றுக்க முடியாதுன்னார். நீ ஏற்றுக்கலன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்று கோடி பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு ஒன்றிய கல்வி அமைச்சர்.
சரி, இப்போ மாநில கல்விக் கொள்கை இந்த மாதிரி இவங்கெல்லாம் கொண்டு வராங்களே, இது இந்திய இறையாண்மைக்கு எதிரானதுன்னு modi சங் பரிவார்லாம் சொல்லுவாங்க. ஏங்க, இந்தியா இந்தியா பாரதம்னு சொல்லாம நீங்க என்ன மாநில கல்விக் கொள்கைன்னு தனியா கொண்டு வரீங்கன்னு கேட்பாங்களே சங்கியெல்லாம்.
ஏங்க எங்க மாநிலத்தில் இல்லை இல்லை இது தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலம் தனித்துவமானது தான். அதான் முதலமைச்சர் வெளிப்படையாக சொல்லிட்டார்ல, தமிழ்நாடு என்னைக்குமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். எங்கே நீங்கள் வந்து ஆளணும் அடக்கணும்னு நினைக்காதீங்க, எங்களுக்கு தெரியும் எங்கள் குழந்தைகளுக்கு என்ன கொடுக்கணும் என்ன கல்வி கொடுக்கணும்னு தெரியும். அதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது இந்த இதில் வந்துட்டு ஆண்டுதோறும் அப்டேட் பண்ணணுன்றாங்க. இந்த கல்விக் கொள்கையே பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் தேவைக்கேற்ப. ஏன்னா போன வருஷம் வரைக்கும் நம்ம ஏஐ பற்றி ரொம்ப யோசிக்கலைங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி
இன்னைக்கு ஒரு புதுசாக சயின்டிஃபிக் டெக்னாலஜி வந்து
புதுசாக வருது. ஒன்றும் ஆறு மாதம் ஒன்று புதுசாக வரும்போது செல்ஃபோன் மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இப்போ என்னென்னா இப்போ இந்த ஏஐ டெக்னாலஜி வந்ததுனால அடுத்த எத்தனை எந்தெந்த துறையெல்லாம் பாதிக்கும்னு தெரியல, வேலை எத்தனை பேருக்கு வேலை போகும்னு தெரியல. அப்படி இருக்கும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இருந்து அவனை தயார் பண்ண வேண்டியிருக்கு. டெக்னாலஜி வைஸும் அதையும் வந்து தொலைநோக்கு பார்வையோட ஒரு விஷனரியோட இந்த கல்வியை நம்ம மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. நம்மளோட பண்பாடு மொழி இதையும் சொல்லித்தரணும், அதே நேரத்தில் டெக்னாலஜியும் அவனுக்கு தெரியணும். அதுதான் அது அது முக்கியமாக ஒன்று. இன்றைக்கி முதலமைச்சர் அந்த புதிய க இந்த மாநில கல்விக் கொள்கையில் இருக்கிறது முக்கியமாக சொல்கிறாரு, மனப்பாடம் பண்ணுறதை விட்ட விட்டு அவன் புரிந்து கொண்டு சிந்தித்து கேள்வி கேட்கக்கூடிய வகையில் பாடத்திட்டம் அமையுன்றார்.
இது எவ்வளோ நாளாக பேசிட்டு இருக்கிற விஷயம். இது மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சா ஒன்றும் வேலைக்கு ஆகாதுன்னு.
இல்லை, சமச்சீர் கல்வி கான்செப்டும் இன்னும் அடுத்து அப்டேட் ஆகுது. அப்போ அப்படி
ஆமாம், அது வருஷ வருஷமே இப்போ நீங்கள் வந்துட்டு சமச்சீர் கல்வி ஒரு கட்டத்துக்கு வந்து அந்த மெட்ரிகுலேஷனுக்கும் ஸ்டேட் போர்டுக்கும் வேறுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் ஒரே கல்வி முறைன்றது தான் சமச்சீர் கொண்டு வந்தார் கலைஞர். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, ஃப்யூச்சருக்கு என்ன தேவை, இன்னைக்கு என்ன தேவை, எதிர்காலம் எப்படி இருக்கும், அதுக்கு என்ன தேவை, அதுக்கு இப்போ இருந்தே தயார் பண்ணு. இன்னொன்று சொல்ல போனோம்னா, இப்போ ஒன்பதாம் கிளாஸ் படிக்கும்போதே உனக்கு கேரியர் கைடன்ஸ் கொடுப்பாங்க. இந்த புதிய கல்விக் கொள்கை ஒன்பதாம் கிளாஸ் படிக்கும்போதே கேரியர் கைடன்ஸ், எதிர்காலத்தில் என்னென்னலாம் வாய்ப்பு இருக்குது, அதுக்கு என்னென்னலாம் படிக்கணும், அதுக்கு எங்கே போய் படிக்கணும், உனக்கு என்ன ஆசை. நான் போயிட்டு சுந்தர் பிச்சை மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல வந்து சிஇஓ ஆகணும் அப்படின்னா அதுக்கு இதை படி, இங்கே போய் படிக்கணும், இங்கே போய் படிக்கணும்னா உனக்கு இவ்வளோ மார்க் வேணும், இந்த இந்த தகுதியெல்லாம் உனக்கு வேணும், இந்த தகுதியெல்லாம் வளர்த்துக்கோ அப்படின்னு அதுக்கான ஏற்பாடுகள், அதுக்கான வசதிகள் பண்ணி கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி கொண்டு போகிறாங்க. அதனால் வந்துட்டு எதிர்காலத்தில் நம்ம மாணவர்கள் ரொம்ப சிறப்பாக வர்றதுக்கு என்ன உண்டோ அது இந்த கல்வி, தரமான கல்வி எல்லாருக்கும் கிடைக்கணும்.
இப்போ இப்போ வர ஆண்டுலேருந்து இது இதாகுதா அதன் அடிப்படை பாடத்திட்டம்?
வர கல்வியாண்டுலேருந்து எப்படி கொண்டு வந்துருவாமா, அதில் வந்து அதுக்கேற்ற மாதிரியான பாடத்திட்டங்கள் இன்னும் அமைப்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கல்வி எல்லாருக்கும் போய் சேரணுன்றது தான். அது எல்லாருக்கும் போய் சேர்றது உடனடியாக செய்ய முடியாது. அந்த தரமான கல்வி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாடல் ஸ்கூல் வெற்றி பள்ளிகள்னு வந்து மாவட்டத்துக்கு ஒன்று தொடங்கியிருக்காங்க. இப்போ அதை வந்து ஒன்றியத்துக்கு ஒரு பள்ளி கொண்டு வர போகிறாங்க. கொண்டு வந்து அது அடுத்து அடுத்து பரவலாக எல்லா பள்ளிகளுமே அந்த மாடல் ஸ்கூலுக்குரிய அந்த ஸ்மார்ட் கிளாஸு, அதுக்கான எல்லா எக்யூப்மெண்ட்ஸு அதெல்லாம் இருக்கும்.
இப்போ நிதி தருவது இதனால் பாதிக்கப்படாதா? ஏற்கனவே P M care, Shri P M Shri, Sarva Shiksha Abhiyan எல்லாத்துலையும் நிதி தர முடியாது, நீ இந்திய நீரோட்டத்திலேருந்து தனியாக இருக்கீங்கன்னு விமர்சனம்.
அதுதான் முதலமைச்சர் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாரு. அவர் ஒன்றிய அமைச்சர் சொன்னார், ரெண்டாயிரத்தி நூற்றம்பது கோடி மட்டும் இல்லை, இதை ஏற்றுக்கல, பிஎம்ஸ்ரீ இந்த புதிய கொள்கையெல்லாம் வந்து ஏற்றுக்கலன்னு சொன்னால் ஐயாயிரம் கோடி இழக்க வேண்டியிருக்கும் தமிழ்நாடு அப்படின்னு. ஐயாயிரம் கோடி இல்லை பத்தாயிரம் கோடி இழந்தாலும் பரவாயில்லை, அதுக்காக இந்த இந்திய ஆதிக்கம் சமஸ்கிருதத்தை உள்ள கொண்டாந்து திணிக்கிறது நாங்கள் உடன்படவே மாட்டோம், இருமொழி கொள்கை தான் அப்படின்ட்டு. இதுலேயும் இருமொழி கொள்கை தான் உறுதியாக சொல்லியிருக்காங்க மாநில கல்விக் கொள்கையிலும். ஏங்க, ஒரு இனம், ஒரு மொழி, ஒரு பண்பாடு உள்ளது தான் நாடு இல்லைங்களா? அதுதான் அண்ணா வந்து த தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும்னு சொன்னப்ப நாட்டுக்குள்ளே ஒரு நாடான்னு காங்கிரஸ்காரங்களாம் எழுந்து கேட்டாங்க. ராஜாஜி சொல்லி நாடாளுமன்றத்தில் கேட்டது. அப்போ சொன்ன திருத்திக்கிங்க, இந்தியான்றது நாடு கிடையாது, ஒரு மொழி ஒரு இது ஒரு இனம் இருந்தால் தான் நாடு, இது பல மொழி பல இனம் உள்ள மக்கள், இது இது ஒரு துணை கண்டம் அப்படின்னாரு.
துணைக்கண்டம்.
அப்போ ஒரு இனத்தினுடைய அடையாளத்தை எப்படி அழிக்க முடியும்? அவங்களும் தனித்து இன்னொரு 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 கே காமெடி பாருங்க. இந்த புதிய இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையினுடைய இலக்கு என்ன தெரியுங்களா? ஜிஇஆர்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அது மேல் கல்வி உயர்கல்விக்கு போகிறாங்கல்ல, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஜிஇஆர்னு சொல்லுவாங்க. அது அது வந்து இருபத்தி ஆறு சதவீதம் தான் தேசிய அளவில். ப்ளஸ் டூ முடிச்சுட்டு உயர்கல்விக்கு போகிறவங்க சதவீதம் இருபத்தாறு. தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ரெண்டு நேற்று வரைக்கும் சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு சொல்லியிருக்காரு முதல்வர் கணக்கு எடுத்த பிறகு எழுபத்தஞ்சி சதவீதம் தமிழ்நாட்டில். தமிழ் ஒன்றிய அரசு புதிய கல்விக் கொள்கையுடைய இலக்கு என்னன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அதை ஐம்பது சதவீதமாக்குவது அவங்க இலக்கு. நாங்கள் தான் ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்குமே. இப்போ நீ என்ன என்கிட்ட வந்து புதிய கல்வியை கொண்டு வா, இதை கொண்டு வந்து ஐம்பது சதவீதம் ஆயிடணுங்கிறது. எங்கள் கல்விக் கொள்கை நல்லா இருக்கிற உன்னோட நல்லா இருக்கிற ஐம்பத்தி ரெண்டாயிரம் இன்னைக்கு எழுபத்தஞ்சு ஆகி போச்சு. இந்த தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம்லாம் கொடுக்க போய் பசங்க படிக்க ஆரம்பிச்சவங்க நிறைய படிக்க வந்துட்டாங்க. இது எழுபத்தஞ்சு போதாதுன்றார் முதலமைச்சர். அடுத்த ஆண்டு இதை விட அதிகரிக்கணும், நூறு சதவீதம். அந்த ஜிஆர் நூறு சதவீதம் ஆனால் தான் நான் திருப்தி அடைவேன்னு.
அதுவும் இந்தியாவிலே பெண்கள் உயர் படிப்பு அதிகமாக படிக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு.
பிஹெச்டி பிஹெச்டி ஆய்வு பண்ணுறவங்க அதிகமாக பண்ணுற தமிழ்நாட்டில் தான்.
அதான் சார்
நாற்பத்தி மூணு சதவீதம் பெண்கள் வேலைக்கு போகிறது. மொத்தமே இந்தியாவில் வேலைக்கு போகிற பெண்கள் நாற்பத்தி மூணு சதவீதம் தமிழ்நாட்டில் வேலைக்கு போகிறாங்க. இங்கே தான் பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைன்ட்டு. ஆக அந்த
கவர்னர் தான் சொல்றாரு, ஆர் என் ரவி தான் சொல்றாரு,
அவர் வாயை திறந்தா பொய் தானே சொல்லுவார். ஏங்க சிதம்பரம்
ஆர் என் ரவி சொல்றாரு, விஜய் சொல்றாரு, நடிகர் விஜய் சொல்றாரு.
அவர் வேற யாரு? அவரும் ஆமாம் ஆமாம்.
ஒரு ஒரு கொடியில் பூத்த மலர்களா?
அதாவது இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலில் அந்த தீட்சிதர்கள்லாம் குழந்தை திருமணம் செய்ய மாட் நடக்கவே இல்லை, பொய் சொல்லி இந்த அரசு அவங்கள தொ தொல்லைப்படுத்துதுன்னு. அடுத்த வாரம் தொலைக்காட்சியில் குழந்தை திருமணத்தை வீடியோ ஃபோட்டோ ஆதாரம்லாம் போட்டாங்க. வாய் திறந்தாரா? நான் சொன்னது தப்பு தான், எனக்கு தகவலான தகவல் கொடுத்துட்டாங்க, நான் சொன்னது வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்ல மாட்டார்.
நானே குழந்தை திருமணம் செஞ்சேங்கிற மாதிரிலாம் ஏதோ சொன்னார் அவர். அது என்னன்னு அப்படின்னாரு.
ஆமாம், நானே குழந்தை திருமணம் தான் பண்ணிக்கிட்டேன் அப்படி அதை ஆதரிக்கிற மாதிரி இருக்கு. ஆதரிக்கிறீங்களா? என்ன பண்ணிட்டான்னு நடந்ததாக இருக்கட்டும், ஏதோ ஐம்பது வருஷத்துக்கு நடந்திருக்கு, அதே இப்போ சொல்கிற நீ அறிவானா எதை சொல்லணுன்ட்டு. சிதம்பரம் எங்கள் ஊருங்க, அங்கே குழந்தை திருமணம் நடக்குது. ஏன் காரணம் சொன்னால் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலம் இருக்குது அந்த கோயிலுக்கு, புரியுதுங்களா? அடுத்தது அங்கே தட்டு தூக்கிறதுக்கு திருமணமானவர்களுக்கு மட்டும்தான் உரிமை உண்டு. அந்த கோயில் வருமானத்தில் பங்கு வந்து திருமணமானவர்களுக்கு தான் உண்டு. அதனால சின்ன பையனு பத்து வயசு பன்னெண்டு வயசு ஆனோடனே கல்யாணத்தை பண்ணி வச்சுருவான்.
கல்யாணம் ஆயிடுச்சு, பங்கு கொடு.
கல்யாணம் ஆயிடுச்சு பங்கு கொடு அப்படின்றது எல்லாருமே அதை பண்ணிடுவாங்க. அதனால நடக்கிறது தான் குழந்தை திருமணம். அதை வந்து நடக்கவே இல்லைன்னு இருந்தாலும் போய் சொல்கிறாரு. அது போல் வந்து மாநில அரசுக்கு நமக்குன்னு ஒரு இது இருக்குது, ஒரு இனத்துக்குன்னு பண்பாடு இருக்குது.
இல்லை, இதுல இந்த இடத்துல எனக்கு ஒரு கேள்வி.
ம்
நம்ம தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு வந்து ஜான்சிராணி, மங்கள் பாண்டே, சிப்பாய் கலகம், லட்சுமி பாய் இவங்க பேர்லாம் நல்லா தெரியுது.
ஆமாம்,
ஆனா ஆந்திரா தமிழ்நாட்டு கும்மிடி பூண்டியை தாண்டுனா வேலுநாச்சியார் யாருன்னு தெரிய மாட்டேங்குது.
ஒன்றிய அரசுக்கே தெரியலிங்க. இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு இவரை பற்றி ஓஹோ ஓஹோன்னு பேசுகிறாரு இவர்.
ஆ
யார் பிரதமர் வந்து வஉசியை பற்றி போய் பேசுகிறாரு. வஉசி இதை வச்சு தான் அவர் வியாபாரி தானே, அவரே ஏன் அவங்க வச்சிருக்குன்ட்டு அந்த அலங்கார ஊர்தி ஒரு ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி வக்கீலில் ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்கல்ல.
ஆமா, வைக்கலையே. ஆமா,
அதை அப்புறம் தமிழ்நாடு பூரா அனுப்பினார்ல முதலமைச்சர். அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கே தெரியலையே. அதுக்கப்புறம் தான் படிச்சிருப்பார் போல இருக்கு, வஉசின்றது வியாபாரி கிடையாது, கப் கப்பல் ஓட்டணும்னு வியாபாரி நினச்சிட்டான்.
அவர் ஒரு வியாபாரின்ட்டான்.
ஆமாம் ம் ஆமாம், தமிழ் இலக்கியவாதி, சுதந்திர போராடி ஜெயிலில் போய் சொத்தை இழந்தாருங்க.
அவர் ஒரு வழக்கறிஞர், தமிழ் இலக்கியவாதி, சுதந்திர போராட்ட வீரர், திரு திருக்குறளுக்கு உரை எழுதினவர், அந்தமான் சிறைக்கு போனவர், உடல்நலம் எல்லாம் இழந்தாரு.
ஒரே நாரு அது எல்லாத்தையும் போயிட்டு இழந்து கடைசியில் போயிட்டு ஒரு மளிகை கடை வச்சு கஷ்டப்பட்டு இருந்தாரு.
அவர் யார் தான்? ஒரு வியாபாரி,
ஆமாம்,
தூத்துக்குடி வியாபாரின்ட்டாங்க.
அவன் வேணும்னே சொல்லுவானோ, அவனோ தெரிஞ்சா கூட தெரியாத மாதிரி சொல்லுவானோ. இங்கே வந்து மட்டும் இப்படி பேச தெரியுது.
அப்ப இந்த மாதிரியான பிள்ளையெல்லாம் தவறான பிள்ளையெல்லாம் இல்லாம தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு தமிழ்நாட்டு தலைவர்களை பற்றி
அதாவது இந்த சிப்பாய் புரட்சி இருக்கு பார்த்தீங்களா, முதல் உலக போர், முதல் சுதந்திர போர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் நடந்ததுன்னு சொல்கிறானோ. வடக்க நடந்த சிப்பாய் புரட்சி ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறுலே வேலூர் நடந்துச்சு.
இங்க வேலூர்ல
இங்கே தமிழ்நாடுன்னு சொல்ல மாட்டேங்கிறான்.
தமிழ்நாடுங்கனால சொல்றது இல்ல.
முதல் சுதந்திர போர் எங்கே வந்துச்சுன்னா, இங்கே இவர் சுதந்திர போராட்டத்தில் நம்ம வேலுநாச்சியார் வரமாட்டாங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் வரமாட்டாங்க, மருதுபாண்டியர்கள் வரமாட்டாங்க.
மருதுபாண்டியர் மருதுபாண்டியர்
ஆனால் அங்கே வந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம படிப்போம். ஒன்றும் வேண்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வடநாட்டு தலைவர்கள் பேர்லாம் பட்டேல் சாலை இருக்குது.
நேதாஜிங்கிற பேரு தமிழ்நாட்டில் எத்தனை பேர்? சுபாஷ்,
ஆ ஆமாம், பேரே வச்சுருக்காங்க. பட்டேல் சாலை இங்கே இருக்குது. எல்லா தலைவர்களும் நேரு, காந்தி இர்வின் சாலை இருக்குது, நேரு சாலை இருக்குது, நேரு வீதி இருக்குது, எல்லாம் இருக்குது.
காந்தி இர்வின் சாலை, இந்திரா இந்திரா அங்க காமராஜர் வைப்பாங்களா?
இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, ராஜீவ்காந்தி சாலை அங்கே அங்கே காமராஜருக்கு மட்டும் ஏதோ ஒரு இடத்துல வச்சிருக்கான்னு போட்டுருக்கு. வேற எந்த அங்கே ஒரு வஉசியோ இல்லை ஒரு வஉசியோ ஒரு அண்ணா பேரோ எதுவுமே இருக்கு.
இல்ல அங்க காங்க காமராஜரோ?
அண்ணா கூட ரொம்ப ஆகாத ஆகாதன்னு வச்சுருங்க.
ஆமா, இல்ல காமராஜர் பேரை அங்க உள்ள காங்கிரஸ்காரங்க வைப்பாங்களா?
அவனுக்கு
வைக்க மாட்டாங்க.
அங்கே ஏதோ ஒரு இடத்துல மட்டும் இருக்குன்னு நினைக்கிறேன் டெல்லியில் காமராஜர்.
அந்தமான்ல ஒரு சிலை இருக்குங்க. அந்தமான்ங்கிறது தமிழர்கள் அதிகம் இருக்கிற பகுதி. அங்க ஏதோ ஒரு காமராஜர் சிலை இருக்குன்னாங்க.
ஆமாம் ஆமாம், அது மற்றபடி இல்லை. இங்கே சுதந்திர போராட்டத்துக்கு உயிரை கொடுத்துருக்காங்கல்ல, இவங்களுடைய யார் பேராவது அங்கே ஏதாவது ஒரு தெருவுக்கு இருக்கா? நடக்க இருக்காது. அவனுக்கே தெரியாது, தெரியவே தெரியாது.
திருப்பூர் குமரன்
அப்படி ஒன்று இருந்ததே அவனுக்கு தெரியாது. அதுதான் வந்து அது பயங்க. கீழடியில் வந்து நம்ம எவ்வளோ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு நகர நாகரிகம் இருந்திருக்கு. அதை வந்து கலிஃபோர்னியா வரைக்கும் அனுப்பி ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முந்தையதுன்றது கார்பன் டெஸ்டிங்கில் உறுதிப்படுத்தி வந்தாச்சு. உலகத்தில் இருக்கிறதுல கலிஃபோர்னியாவில் தான் இந்த கார்பன் டெஸ்டிங் சிறந்த ஒரு நிறுவனம். அவனே ஆமான்னா சொல்லிட்டான். இது வந்து இரும்பு வந்து ஓர்லேருந்து அந்த தாதுலேருந்து பிரித்து எடுக்கக்கூடிய டெக்னாலஜியை இருந்து இரும்பு ச பயன்படுத்தியிருக்கான். அப்போவே உலகத்துக்கே இரும்பு தொழில்நுட்பத்தை கொடுத்தது தமிழன். அது எப்போ ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கொடுத்துருக்கான், மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே. அதை வந்து உறுதிப்படுத்தினா அதை வந்து ஒத்துக்க மாட்டாங்கன்னா கீழடி அறிக்கையை வெளியில் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் பந்தாடுறாங்க தானே. அங்கே அவங்க கேட்குற மாதிரி எழுதி கொடுன்றாங்க. நான் கேட்குற மாதிரி எழுதி கொடு வெளியிடுறேன்னு, நீ கேட்குற மாதிரி எழுதி கொடுக்க முடியாதுன்ட்டார் அவர். அதுக்காக ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தூக்கி அடிக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு ஒன்றிய அரசு இருக்கும்போது ஒன்றும் வேண்டாம். முஸ்லிம் இஸ்லாமியர்கள்லாம் வந்து மோசமாக சித்தரித்து இந்தியர்களுக்கு எதிரி மாதிரி தானே அவங்க பாடமே பாடத்திட்டம் மாற்றுறாங்க.
ஆமாம், பாடத்திட்டம் முழுக்க அப்படிதானே.
பாடத்திட்டம் தான் நம்ம அந்த மாதிரி பண்ண முடியுமா?
ஆரியர் வருகை, முகலாயர் படையெடுப்பு, குப்தராட்சி பொற்காலம்
ம் ஆமாம், அப்படி தான் கொண்டு வராங்க. அதனால் அதை வந்து நம்மள்ட்ட அந்த பொய்யெல்லாம் நம்மள்ட்ட கொண்டாந்து திணிக்க நம்ம படிக்கணும், பிள்ளைங்களை படித்து வீணாக போகணுமா? தமிழ்நாடு அமைதியாக இருக்குது, இனம் ஒற்றுமையோடு இருக்குது, மத நல்லிணக்கத்தோடு இருக்கும். அதெல்லாம் கெடுக்கக்கூடிய வகையில் அந்த ஒரு கல்விக்கு இது அதெல்லாம் கொண்டு வரணும்னா முடியாது.
அப்படின்ற.
எங்களுக்கு இருக்கிறது அதுதான் சவால் தான், சவால் தான்.
அப்போ இது சங்கிகளுக்கு சவால் தான், அவங்களுடைய ஐடியாலஜிக்கு சவால் தான். நீ ஐயாயிரம் கோடி ஃபைனை போடு, பத்தாயிரம் கோடி ஃபைனை போடு, எங்க பிள்ளைகளை எனக்கு இதான் சொல்லி தருவோம்.
என்ன வேணா போட்டுக்கோ, எங்கள் பிள்ளைகளுக்கு என்ன சொல்லித்தரணும் எங்களுக்கு தெரியும். எங்கள் இது வரைக்கும் நாங்கள் அப்படி தான் வளர்ந்துருக்கோம், இனிமேலும் அப்படித்தான் இருப்போம். அதுதான் இருக்குது. அதுதான் இன்னைக்கு வந்து மாநில கல்விக் கொள்கையை வெளியிட்டாச்சு. அது சும்மாலாம் ஒன்றும் வெளியிட்டு வெளியிடலை. ஒரு நீதிபதி தலைமையில் பதினாலு பேர் கொண்ட குழு அமைச்சு அவர்கள் வந்து ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், கல்வியாளர்கள், பெற்றோர்கள் எல்லாரும் கூட்டத்தை கூட்டி அங்கங்கே போய் கருத்து கேட்டு அதனுக்கு பிறகு அதுலேருந்து வாழ்வாகி தான் ஒரு கொள்கையை முடிவு எடுத்திருக்காங்க. ஏதோ ஒரு ரூமில் உட்காந்துட்டுலாம் ஒன்று எழுதிடல. அதனால் வந்துட்டு எங்களுக்கு என்ன வேணும்னு எங்கள் ஊரில் இருக்கிற மக்கள், அறிவாளிகள், கல்வியாளர்கள், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் எல்லாம் சொல்லி அவங்க சொன்னபடி ஒரு கல்விக் கொள்கையை உருவாக்கிடும். ஏதோ முதலமைச்சர் சொன்னபடி கல்விக் கொள்கை உருவாக்கல. கல்விக் கொள்கை உருவாக்கணும்னு சொன்னதுதான் முதலமைச்சர். எப்படி உருவாக்கணும் எல்லாருடைய கருத்தையும் கேட்டு.
ஒரு ஒரு ஆளுங்கட்சி சார்பா உருவாகல, ஒரு ஆளுங்கட்சிக்கு சார்பா எப்பா நம்மளை பெருமைப்படுத்தி எழுதுப்பா அந்த மாதிரி.
ஆளுங்கட்சியில் அரசு சார்பாக கூட இல்லை,
உண்மை அது, தமிழ்நாட்டின் வரலாறு இது, தமிழ்நாடு.
மக்கள் என்ன உணர்வு இருக்கு, எல்லா பெரிய மக்கள் கல்வி சார்ந்தவர்கள் யாரெல்லாம் இருக்காங்கோ, பெற்றோர்கள், மாணவ தமிழ் என்ன படிக்கணும் பெற்றோர்களுக்கு ஆசை இருக்கும்ல, அவங்கள்ட்டையும் கேளு, கல்வியாளர்களுக்கு, பேராசிரியர்கிட்ட கேளு, துணைவேந்தர்கள்ட்ட கேளு, அவங்கள்ட்டலாம் கேட்டு அதன் பிறகு தான் ஒரு கல்விக் கொள்கை உருவாக்கியிருக்காங்க. இதில் சார்பு எதுவும் இல்லை. அதனால் எங்கள் மக்கள் கே கேட்டு எங்களுக்கு பிள்ளைகள் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணுங்கிறத நாங்கள் உருவாக்கிக்கிறோம், நீ வேலையை பாரு, அங்கே நில்லு அப்படின்ட்டார் முதலமைச்சர். நீ அந்த பத்தாயிரம் கோடி லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, எங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் வீணாக போகக்கூடாது, அதுதான் முக்கியம்.
கண்டிப்பா மாநிலத்திற்கென்று ஒரு கல்விக் கொள்கை இந்தியாவிலேயே முன்மாதிரியாக தமிழ்நாடு உருவாக்கி இருக்கிறது. இதன் மூலம் என்ன பலன், என்ன செய்ய போகிறோம், என்ன மறுக்கப்பட்டது கிடைக்கப் போகுது போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாக ஒரு பத்திரிகையாளராகவும் ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராகவும், இன்னும் சொல்லப்போனால் கல்வி திட்டத்தில் அந்த கரிக்குலம் ஆக்டிவிட்டியில் ரொம்ப தீவிரமாக செயல்படுபவருங்கிற அடிப்படையிலும் இதை நம்ம எப்படி அணுகணுங்கிறத ரொம்ப விரிவாக நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.